கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்துக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. இப்பொழுதும் இந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை காலை வேளையில் உங்களோடு கூட பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சிங்க. நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் அப்படி 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுக்களில் இருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மொண்டு கொள்வீர்கள், மகிழ்ச்சியோடு மொண்டு கொள்வீர்கள் தண்ணீர் அப்படின்றார். பிரியமான தேவஜனமே, ஒரு ஊற்று இருக்கிறது. யாருக்கு இருக்கிறது? புது சிருஷ்டிக்கு தான் அந்த ஊற்று இருக்கிறது. இந்த ஊற்றை குறித்து நீங்க நல்லா கவனிக்கணும்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல தேவன் ஆதாம் ஏவாளை ஏதேன் தோட்டத்தில் வைத்திருக்கும் பொழுது அவங்களுக்குள்ளே ஒரு ஊற்று இருந்தது. அந்த ஊற்று மகிழ்ச்சியை உண்டாக்கிற்று, மகிமை உண்டாக்கிற்று, ஆசீர்வாதத்தை உண்டாக்கிற்று, ஆரோக்கியத்தை உண்டாக்கிற்று, மரணமில்லாத ஒரு காரியம். அந்த ஊற்று சுரந்து கொண்டே இருந்தது. அதனால்தான் நீதிமொழிகள் ஒரு வசனம் இருக்கு, எல்லா காவலோடும் உன் ஆத்துமாவை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்றார். ஒரு ஊற்று இருக்கிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு தான் அந்த ஊற்று என்ன செய்யும்? சுரக்கும். துன்மார்க்கமாய் வாழ்றவங்களுடைய வாழ்க்கையில அது என்ன ஊற்றுன்னா மரண ஊற்று. அங்கிருந்து ஜீவ வாசனை இருக்காது, மரண வாசனை இருக்கும். அசுத்தங்களும் அருவருப்புகளும் அயோக்கியமானதும் குற்றம் உணர்வு, குற்ற மனசாட்சிகள் எல்லாம் அதிலிருந்து புறப்பட்டு வந்து மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று வேதம் சொல்லுகிறது. சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது, தன் பாவங்கள் எப்படி வெளிப்படுகிறது என்று. ஆக ரெண்டு ஊற்றை குறித்து பரிசுத்த வேதாகமம் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது. பழைய மனிதனுடைய வாழ்க்கையில மரண ஊற்று, அது அசுத்தமான ஊற்று, ஜீவ ஊற்று அல்ல, அது மரண ஊற்று. அங்கே இருந்தான் அசுத்தங்களும் அருவருப்புகளும் புறப்படுங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு மனுஷனை திட்டுறதா இருந்தாலும் அந்த ஊற்றுல இருந்தா என்ன செய்யும்? அது பிறந்து வரும். நீங்களா திட்டுறதில்லை. ஏன்னா இது வந்து அப்படி இருதயத்தில் ஊறி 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 இருதயத்துக்குள்ள இருக்கும். இருதயத்தில் தான் வாய் பேசும். ஆக இந்த அசுத்தமான இந்த ஊற்றில் இருந்து ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்தோம். நம்ம அதாவது தவறான வார்த்தைகளை பேசுவது, கெட்ட வார்த்தைகளை பேசுவது, பக்தி இல்லாத வார்த்தைகளை பேசுவது, பரிசுத்தம் இல்லாத வார்த்தைகளை பேசுவது, தேவனுக்கு பிரியம் இல்லாத வார்த்தைகளை பேசுவது, வார்த்தைகள் பேசுவது, உள்ளே இருந்து வரக்கூடியதான அந்த நாற்ற சுவாபம் தான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு காலத்தில் இருந்துச்சுங்க. இந்த நாற்றமான வாழ்விலிருந்து நம்மை மீட்டெடுக்கத்தக்கதாக நாற்றமான வாழ்வு, நற்சாட்சி அல்ல துர்சாட்சி இருந்தது. அந்த ஊற்றுக்குள்ளதான் அசுத்தங்களும் அருவருப்புகளும் புறப்பட்டு வந்தது. அது மனுஷனுடைய நினைவுக்கு வருகிறது, சிந்தைக்கு வருகிறது. அதன்படி வாழ தன்னை அர்ப்பணிக்கிறான். அதற்கு ஒரு அதிபதி இருக்கிறான். அந்த ஊற்றிலிருந்து புறப்படுகிற எல்லா விதமான பாவ ஆசீர்வாதங்களும் அங்கே உள்ளிருந்து புறப்பட்டு அது ஜனங்களை தீட்டுப்படுத்த ஆரம்பித்தது. இந்த தீட்டிலிருந்து, இந்த அருவருப்பிலிருந்து, இந்த அசுத்தத்திலிருந்து இந்த உள்ள ஊறுகிற ஊற்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மனிதன் வந்து பாவம் செய்த காலத்தில், மீறுதல் செய்த காலத்தில், அக்கிரமம் செய்த காலத்தில், பாவம் செய்த காலத்தில் இந்த ஊற்று என்ன செய்யுதுன்னா மாறிட்டு. எப்படி மாறிட்டு? ஜீவ ஊற்று எடுபட்டு போயிற்று. அங்கே மரண ஊற்று வந்துட்டு, அசுத்தமான ஒரு ஊற்று வந்துட்டு. அந்த அசுத்தமானதுலேருந்து புறப்பட்டு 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 எல்லாரையும் தீட்டுப்படுத்திட்டு. மனுஷருக்குள்ளேருந்து புறப்பட்டு தீட்டுப்படுத்தணும் வேதம் சொல்லுது. ஆனாலே இந்த தீட்டு அருவருப்புகளில் இருந்து தேவன் நம்மை மீட்டெடுத்து மறுபடியும் ஜீவ ஊற்றுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துவதற்காக ரட்சிப்பு என்று ஒன்றை கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய மீறுதலுக்காக, நம்முடைய அக்கிரமத்துக்காக, நம்முடைய பாவத்துக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார். மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார். அதுதான் நற்செய்தி. அந்த நற்செய்தி எனக்குள்ளே வந்த அந்த நாள் தான் மகிழ்ச்சி நாள், ரட்சிப்பின் நாள். நான் களி கூறுகிறேன். பிரியமான தேவஜனமே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ரட்சிக்கப்பட்ட பொழுது ஒரு ஜீவ வாசனை உள்ள வருகிறது, மரண வாசனை அடைபடுகிறது, ஜீவ வாசனை வெளிப்படுகிறது. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த மரண ஊற்றிலிருந்து புறப்பட்ட, அசுத்தமான ஊற்றிலிருந்து புறப்பட்ட, அருவருப்பான ஊற்றிலிருந்து புறப்பட்ட குற்றம், குற்ற உணர்வு, குற்ற மனசாட்சி, தவறான எண்ணங்கள், தவறான சிந்தைகள் எல்லாம் புறப்பட்டு வந்து மனுஷனை தீட்டுப்படுத்தினது போல என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே, அவருடைய ஜீவனாலே, அவருடைய மரணத்தினாலே மரணத்திலிருந்து மீட்கப்பட்டு ஜீவ ஊற்றாக மாறுவதற்கு என் ஆண்டவர் செய்த நன்மைக்காய் கோடி கோடி ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவர் செய்தி கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.